கண்ணியமான உலமாக்களே, சகோதரர்களே, இன்றைக்கு உலகளாவிய ரீதியில பல பேருடைய பெயர்கள், நாமங்கள் பிரஸ்தாபிக்கப்படுது. உலகத்தை எடுத்துக்கொண்டா யார் யாரையோ புகழ்றாங்க உலக மக்கள், மேடை போட்டு வாயார வாழ்த்துறாங்க, வாய் நிறைய புகழ்றாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு ஒரு தனிப்பட்ட தனித்துவம் மிக்க மனிதர்களை எடுத்து வருடாந்தம் அவர்களுடைய நாமங்கள், அவர்களுடைய தியாகங்கள் மக்கள் மயப்படுத்தப்படுது. இன்றைக்கு மேடை மேடையாக பேசுறாங்க. இந்தியாவை எடுத்துக்கொண்டா மகாத்மா காந்தின்னு சொல்றாங்க, பாகிஸ்தான் எடுத்துக்கொண்டா முகமது அலி ஜின்னான்னு சொல்றாங்க, பங்களாதேஷ் எடுத்துக்கொண்டா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்றாங்க. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா எடுத்துக்கொண்டா நெல்சன் மண்டேலான்னு சொல்றாங்க. இப்படி சிங்கப்பூர் எடுத்துக்கொண்டா Lee Kuan Yew Lee Kuan Yew என்று ஒரு ஒரு மனிதரை பத்தி புகழ்றாங்க. கண்ணியமான சகோதரர்களை, இன்றைக்கு ஒவ்வொருத்தரை பத்தி மேடை போடப்படுது, புகழப்படுது, பிரஸ்தாபிக்கப்படுது. ஆனால் இன்றைக்கு உண்மையிலேயே எங்களுக்கு நலவுகள் செஞ்ச இந்த ஃபிக்ஹையும் இல்மையும் அகீதாவையும் தசவுஃபையும் எங்கள் வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்த கண்ணியமான உலமாக்களுடைய பேர் இன்றைக்கு மங்கி போயிருக்குது. அவர்களோட பிரஸ்தாபம் இல்லை, யாரும் அவர்களை பத்தி பேசுறோம் இல்லை. அவர்களை பத்தி பேசினா பழைமைவாதி என்று சொல்ற அளவுக்கு இந்த உலமாக்கள் அப்படியே மங்கி போயிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பிரஸ்தாபிக்கப்பட வேண்டியவங்களும் அவர்களை பாராட்டப்பட வேண்டியவங்களும் அவங்கள் தான் சகோதரர்களே. அந்த அடிப்படையில தான் இமாம் ஷாஃபியை பத்தி நான் சொல்லித்தான் வந்திருக்கக்கூடியவங்க தெரியணும் என்றது இல்லை, பொதுமக்களும் வந்திருக்கிறன்றதுனால் ஒரு சில விஷயங்கள் இமாம் ஷாஃபியை பத்தி சொல்றோம். ஒரு கவிஞர் சொல்றார், கத் மாத கௌமுன் வமா மாதத் ஃபதாயிலுஹும் வஆஷ கௌமுன் வஹும் ஃபின்னாசி அம்வாத்து. சொல்கிறார், எத்தனையோ மனிதர்கள் மௌத்தா போயிட்டாங்க, எத்தனையோ மனிதர்கள் மௌத்தா போயிட்டாங்க, ஆனால் அவர்களுடைய சிறப்புகளும் சேவைகளும் அது ஒரு நாளும் மௌத்தா போகல, அது அப்படி வாழ்ந்து கொண்டே இருக்குது, மக்களோட உள்ளத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க எத்தனையோ பேர். வஆஷ கௌமுன் வஹும் ஃபின்னாசி அம்வாத்து, எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பணம் இருக்குது, சொத்து செல்வம் இருக்குது, ஆற்றல் இருக்குது, அறிவு இருக்குது, எத்தனையோ பேர் வாழ்றாங்க. அவங்க அவர்கள் வாழுவதும் மரணிப்பதும் வாழ்வதும் அவர்கள் இருப்பதும் இல்லாததும் சமம் என்று சொல்ற அளவுக்கு அவர்களை பிரஸ்தாபமே இல்லை. மக்கள் அவங்க மௌத்தா போயிட்டாங்க, அவங்கள்ட்ட சேவை ஒன்று இல்லை உலகத்துல, அதனால பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைன்ற அளவுக்கு எத்தனையோ பேர் வெறும் சடங்களாக வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இமாம் ஷாஃபியை நாங்க ஏன் புகழணும், இமாம் ஷாஃபியை ஏன் பாராட்டணும், இமாம் ஷாஃபியை பத்தி ஏன் பேசணும், இமாம் ஷாஃபிக்காக ஏன் நாம் மேடை போடணும், ஏன் அவர்களை பத்தி பேச வேண்டும் என்றால் உம்மத்துக்காக மிகப்பெரிய சேவை செய்த ஒரு மனிதர்கள் இமாம்கள் ஒருத்தர் தான் இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லா. இமாம் ஷாஃபி ஷாரி இல்ல, இமாம் ஷாஃபி ஷரியத் உருவாக்கினவர் அல்ல, ஷரியத் உருவாக்கவும் முடியாது. ஷாரி இல்ல, அவர் ஒரு ஷாரிஹ், அவர் ஷரியத்துக்கு ஷரஹ் செஞ்சவர்.
குர்ஆன் சுன்னா என்ற அந்த மிகப்பெரிய சமுத்திரத்திலிருந்து, ஆழ் கடல்ல இருந்து ஃபிக்ஹ் என்ற முத்துக்களை புரக்கி எங்கள் வரைக்கும் கொண்டு சேர்த்த மிகப்பெரிய மாமனிதர் தான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா. ஒரு ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுத முன்னறிவிப்பு செய்தாங்க. முன்னறிவிப்புல சொன்னாங்க, பின்னால் ஒரு மனிதர் வருவார், ஆலிமு குரைஷின் யம்லஉ தபாகல் அர்தி இல்மா. குறைஷி வம்சத்தை சேர்ந்த ஒரு மனிதர் வருவார், அவர் பூமியிட ஒவ்வொரு தட்டுகளையும் இல்மால நிரப்பாருன்னு சொன்னாங்க. ஒரு இமாம் சொல்றாரு, இந்த விஷயம் இமாம் ஷாஃபியோட விஷயத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க என்று ரெண்டு புத்திசாலிகள் முரண்பட்டு கொள்ள மாட்டாங்க. அப்படின்னு என்ன கருத்து? புத்திசாலிகள் எல்லாம் ஒன்றுபடும், இது அவர்களோட விடயத்துல சொன்னது தான் என்ற விடயத்தை இமாம்கள் உறுதியாகவே சொல்லியிருக்கிறாங்க. மேலான சகோதரர்களே, கண்ணியமான உலமாக்களே, அன்பான சகோதரர்களே, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க கஸ்ஸா என்ற இன்றைக்கு இஸ்ரேலால அந்த பயங்கரவாதிகளால தீவிரவாதிகளால ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னைக்கு அநியாயம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த கஸ்ஸா என்ற அந்த பூமியில தான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல பிறக்கிறாங்க. கஸ்ஸா ஒரு கருத்து இருக்குது, அஸ்கலான் என்ற ஊர்ல பிறந்தாங்க. கஸ்ஸா அஸ்கலான் என்றது கஸ்ஸால இருந்து கிட்டத்தட்ட மூணு ஃபர்சக் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அஸ்கலான்ல பிறந்தாங்கன்னு ஒரு கருத்தும் இருக்குது. ஆனால் சரியான சொல், சரியான கருத்து இமாம் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா கஸ்ஸா என்ற அந்த ஊர்ல ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல பிறக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் இமாம் ஷாஃபியோட வாப்பா இத்ரீஸ் என்றவர், அவர் ஒரு குறைஷி முத்தலிபு என்ற அந்த வம்சத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்சத்தை சேர்ந்தவர். அப்ப இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க கஸ்ஸால பிறந்து இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுடைய உம்மா அவங்க அஸ்கலானுக்கு கூட்டிட்டு போனாங்க. அஸ்கலானுக்கு கூட்டிட்டு போய் கொண்டாலும் யோசிச்சாங்க, இவரை இந்த இடத்துல வச்சிருந்தா, அஸ்கலான் என்றது யமனுடைய அந்த பகுதிகளை சேர்ந்த கிராமங்கள், அந்த அஸ்கலான்ல இருந்து இமாம் ஷாஃபிய அவங்களோட உம்மா, மிக சுருக்கமாக இந்த விடயங்களை சொல்றேன், ஷாஃபி ரஹிமஹுல்லாவோட உம்மா ரெண்டு வயசுல மக்காக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ஏன் கூட்டிட்டு வந்தாங்கன்னா, வாப்பாவுடைய அந்த நசப், வாப்பாவுடைய அந்த வம்சம் வீணாகிவிடக் கூடாது என்றதினால இமாம் ஷாஃபியோட உம்மா, அவங்களுடைய பேர் எழுதப்பட்டிருக்கு ஷிஃபா பின் அர்கம் என்று எழுதப்பட்டிருக்கிறது கிதாபுகள்ல. அவங்க அஸ்த் என்ற அஸ்தியா, அஸ்த் என்ற யமன்ல ஒரு பிரபல்யமான ஒரு வம்சம், ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவங்க தான் இமாம் ஷாஃபியோட உம்மா. உண்மையிலேயே இயற்கையிலேயே அந்த பெண் ஒரு மார்க்கப்பட்டுள்ள நல்ல தீன்தாரியான ஒரு பெண். சின்ன வயசுலேருந்து இமாம் ஷாஃபியை வளர்க்கறதுக்கு ஒரு ஷெடியூல் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த காலத்துல ரொக்கெட்டிக்கும் இல்லை, அந்த காலத்துல பிளைட்டிக்கும் இல்லை, இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்திக்கும் இல்லை. அவங்க வாழ்ந்தது ஒட்டக காலத்துல, பின்தங்கின தொழில்நுட்பங்கள் வளர்ந்திராத காலத்துல இருந்தும் கூட இமாம் ஷாஃபியை வளர்க்கறதுக்கு அவங்களோட உம்மா ஒரு ஷெடியூலை போட்டிருந்தா. இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தருட பின்னுக்கால ஒரு அவர்களுடைய அந்த வளர்ச்சிக்கும் அவர்களுடைய முன்னேற்றங்களுக்கு யாராவது ஒருத்தர் காரணமா இருப்பாங்க. இந்த கண்ணியமான உஸ்தாத் மாதிரி இருக்கிறோம், கண்ணியமான உலமாக்கள் இருக்கிறோம், உதவக்கூடிய மாணவர்கள் இருக்கிறோம். எங்களுக்கு பின்னால எங்களை எங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு ஒரு உஸ்தாதுமார்கள் அல்லது ஷேகுமார்கள் அல்லது எங்களோட உம்மா அல்லது வாப்பா எப்படின்னு நாங்க ஒருத்தரை வச்சுப்போம். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் உம்மா அவங்க உண்மையிலே தீன்தாரியான பெண் என்றதினால இமாம் ஷாஃபியை வளர்க்கறதுக்கு ஒரு ஷெட்யூல் ஒன்றை போட்டு வச்சிருந்தா. எந்த அளவுக்கு மார்க்கத்துல குர்ஆனுடைய அறிவு கொடுக்கப்பட்ட பெண் என்றா கிதாபுகள் எழுதுறாங்க. ஒரு கிதாப் எழுதப்பட்டிருக்குது, உம்மஹாத்துன் ரப்பைன உதமா, மகத்துவமானவர்களை வளர்த்த தாய்மார்கள் என்ற ஒரு கிதாப் எழுதப்பட்டிருக்குது. அதுல அதிகமான சஹாபாக்கள் இமாம்களுடைய அந்த வரிசையில் இமாம் ஷாஃபியுடைய உம்மா பத்தி அதுல எழுதப்பட்டிருக்குது. அநேகமானவர்கள் இந்த கிதாபை படித்திருப்போம். சில போல புது லைப்ரரியில மக்தபால் இருக்கும், அதற்கு வாசி பார்த்தா விளங்கும் இமாம் ஷாஃபியுடைய உம்மாக்கு எவ்வளோ குர்ஆன்ல அறிவு இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு காதிக்கு முன்னால ஒரு சாட்சி சொல்றதுக்காக ரெண்டு பெண்கள் கொண்டு வரப்படுறாங்க. எங்களுக்கு தெரியும், ஒரு ஆணுடைய இடத்துல ரெண்டு பெண்கள் வர வேண்டும். அப்ப சாட்சி சொல்றதுக்காக வந்திருக்கிறாங்க. காதி சொன்னார், உங்கள் ரெண்டு பேரையும் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, நான் தனியே தனியே விசாரிக்கணும்னு சொன்னார். இமாம் ஷாஃபி உம்மா எழும்பினாங்க. எழும்பி சொன்னான், வலைசல கதாலிக், உங்களுக்கு அப்படி செய்யல, ஹாலஃப்தல் குர்ஆன், நீங்க குர்ஆனுக்கு மாற்றம் செய்வீங்க அப்படி செஞ்சா. சொன்னாங்க, ஏன் ஒரே நேரத்துல ரெண்டு பெண்களை கொண்டு வர சொல்லிக்குதுண்டா, அந்த ததில்ல இஹ்தாஹுமா ஃபதுதக்கிர் இஹ்தாஹுமா லுஹ்ரா, ஒத்தருக்கு பிழையாகினா, ஒரு பெண்ணுக்கு பிழையாகினா மத்த பெண் அதை எடுத்து கொடுக்கணும், அதை சரி காணணும், அதை சரியான எடுத்து சொல்லணும் என்றதுக்காகத்தான் ரெண்டு பெண்கள் ஒரே நேரத்துல வர சொல்லிக்கு. நீங்க ரெண்டு பேரும் பிரிச்சு விசாரிச்சா நீங்க குர்ஆனுக்கு மாற்றம் செஞ்சிருவீங்கன்னு சொன்னோன்னே காதிக்கு ஆச்சரியமாகிருந்துச்சு. காதி அந்த பெண்ணுடைய அந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்டார். ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் விசாரிச்சார். இப்படிப்பட்ட பல விஷயங்கள் அந்த தாயினுடைய அந்த பக்குவமும் தாயினுடைய அறிவும் தாயினுடைய அந்த மார்க்க பற்ற பற்றி அதிகமான விஷயங்கள் எழுதிருக்குது. இமாம் ஷாஃபியை கூட்டு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துல ரெண்டு வயசாக இருக்கக்கூடிய நேரத்துல மக்காக்கு வந்தான். மக்காக்கு வந்து கொஞ்ச நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறார் இமாம் ஷாஃபி. எங்களுக்கு தெரியும், ஏழு வயசுல குர்ஆனை பாடமாக்கின ஒரு ஹாஃபித். குர்ஆன் ஏழு வயசுல பாடமாக்கினாங்க. மக்காவுடைய பூமி அவர் அப்பதான் வளர்ந்து வாரார். அந்த டைம்ல மக்தப், இப்ப நாங்க மக்தப் குர்ஆன் மதரசான்னு சொல்ற மாதிரி குர்ஆன் ஓதுறதுக்காக ஒரு இமாம்கிட்ட கொண்டு விடுறார். அவர் தான் இஸ்மாயில் இப்னு அப்துல்லா என்ற மனிதர். அவர் தான் மக்காட காரியாக இருந்தார். அந்த மனிதர்கிட்ட போய் விட்டுட்டு சொன்னாங்க, நான் இந்த புள்ளைய விடுறேன், ஆனா இந்த புள்ளைக்கு மாத கட்டணம் கட்டிக்கொள்றதுக்கு எனக்கு வசதி இல்லை, கண்ணியமான உலமாக்களே, இன்றைக்கு எத்தனையோ பேர் அப்படி வசதி இல்லாம மாத கட்டணம் சரி வசதி கட்டிக்கொள்றதுக்கு வசதி இல்லாத ஆட்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஷேகுமார்களாக மாறி இருக்கிறாங்க, மிகப்பெரிய இமாம்களாக மாறி இருக்கிறாங்க. சொன்னார், எனக்கு மாத கட்டணம் கட்டிக்கொள்றதுக்கு வசதி இல்லைன்னு அந்த இஸ்மாயில் இப்னு அப்துல்லா என்றவர் சொன்னாரு, இந்த புள்ளைய பார்த்தா ஒரு சின்ன ஒரு விவேகம் ஒன்று விளங்குது, இவருக்கு பெரிய ஒரு எதிர்காலம் ஒன்று இருக்குது. நாங்க வந்து உங்கள்கிட்ட ஒன்று லா யஹில்லு லனா லா யஹில்லு லனா மின்க ஷைஅன், புள்ளையோட அந்த திறமையை பார்த்து சொன்னார், இவ்வளோ திறமையான ஒரு புள்ளையை ஓதி கொடுக்கறதுக்கு நான் ஒரு நாள் எடுக்கப்படாதவங்கள்ட்ட, அது எனக்கு ஹலால் இல்லை, நான் எடுக்க கூடாதுன்னு சொல்லி இஸ்மாயில் இப்னு அப்துல்லா என்றவர் ஃப்ரீயாக ஓதி கொடுத்தார். அவர் ஒரு கண்டிஷன் போட்டார், ஒரு நிபந்தனை போட்டார். இவர் நான் சாப்பாட்டுக்காக அல்லது வேற வெளி தேவைகளுக்காக அல்லது கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்காக போனா இவரை கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்து கொள்றதுக்கு விட்டுட்டு போறேன், அதுதான் இவருக்கு இவர் தர வேண்டிய கூலி என்று அப்படி வச்சாரு. உண்மையிலேயே அவர் இமாம் செல்லத்துக்கு எழும்பி போவார், எழும்பி போவார் சாப்பாட்டுக்காக அல்லது வேற தேவைகளுக்கு எழும்பி போனோடனே அந்த பிள்ளைகளோட நடந்து கொண்ட முறையும் பிள்ளைகளுக்கு இவர் கொடுக்கக்கூடிய அந்த அறிவையும் பார்த்து உஸ்தாதே வியந்து போனார். உஸ்தாதே ஆச்சரியப்பட்டு போற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சின்ன வயதிலேயே இமாம் ஷாஃபிக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு அறிவை கொடுத்திருந்தான். கண்ணியமான சகோதரர்களே, கொஞ்ச காலம் அப்படி காலம் கடக்குது. மக்காவுடைய மிகப்பெரிய முஃப்தியாக இருந்த முஸ்லிம் இப்னு ஹாலித் முஸ்லிம் இப்னு ஹாலித் ஜஞ்சி என்ற அந்த மனிதர்கிட்ட இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா ஃபிக்ஹ படிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும், பத்து வயசுல முஅத்தா இமாம் மாலிக் என்ற அந்த காலத்துல சஹீஹுல் புகாரி இருக்கவும் இல்லை, சஹீஹ் முஸ்லிம் இருக்கவும் இல்லை. அந்த காலத்துல ஆக அசஹுல் குத்துபாக இருந்த முஅத்தா இமாம் மாலிக்க பத்து வயசுல இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா பாடமாக்கினாங்க. பதினஞ்சு வயசுல இஃப்தா முஃப்தி என்ற பட்டத்தை எடுத்துக்கொண்டு ஃபத்வா கொடுக்கிற அளவுக்கு இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா தண்ட அல அறிவை வளர்த்து கொண்டாங்க. அந்த அளவுக்கு பதினஞ்சு வயசுல ஃபத்வா கொடுக்கக்கூடிய அளவுக்கு. அந்த முஸ்லிம் காலித் ஜஞ்சி என்றவர் ரஹிமுல்லா சொல்லுவாங்க, அஃப்தியா அபா அப்துல்லா, இப்ப நீங்க இஃப்தா ஃபத்வா கொடுங்க, ஃபகத் ஆன லக அன் துஃப்திய, நீ உனக்கு ஃபத்வா கொடுக்கக்கூடிய நேரம் வந்துட்டுன்னு பதினஞ்சு வயசுல சொல்லுவார். யோசி பாப்போம், இன்றைக்கு பதினஞ்சு வயசுன்னா ஓலவலும் இல்லை. இந்த பதினஞ்சு வயசு படிய மாதிரி இன்றைக்கு அதாவது உதுடைய எத்தனை ஃபர்துன்ற தெரியாத காலத்துல இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா பதினஞ்சு வயசுல முஃப்தி ஆகிட்டாங்க. ஃபத்வா கொடுக்கிற அளவுக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய விளக்கத்தை கொடுத்தார். அதுக்கு பின்னால கொஞ்ச காலத்துக்கு பின்னால அந்த காலத்துல ஒரு அரபிகள்ட்ட ஒரு வளமை ஒன்று இருந்துச்சு. அவர்களுடைய நாவை சரி செய்யறதுக்காக அரபியத்துல நல்ல பாண்டித்தியம் பெற வேணும் என்றதுக்காக அவங்க நாட்டுப்புறத்துக்கு அனுப்புவாங்க. அந்த அடிப்படையில் அந்த காலத்தில் அஃப்ஸஹுல் அரபாக இருந்த ஒரு கோத்திரம் தான் ஹுதைல் வாசிகள். அவர்கள்ட்ட கிட்டத்தட்ட இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா பதினேழு வருடங்கள் அவங்கள்ட்ட போய் இந்த அதபுடைய லுகாவுடைய விஷயங்களை படித்திருக்கிறாங்க. அதுக்கு பின்னால கொஞ்ச நாளைக்கு பின்னால அவர்கள் முதலாவது ஹிஜ்ரத் செஞ்சாங்க மதீனாக்கு. இல்ம தேடி ஹிஜ்ரத் செஞ்சாங்க. யார்கிட்ட போனாங்க? மாலிக் ரஹிமுல்லாட்ட போறாங்க. மாலிக் ரஹிமுல்லாட்ட போறதுக்காக மக்காவுடைய கவர்னர் ஒரு கடிதம் எடுத்துட்டு போனாங்க. நான் மதீனாட இமாமுதாரில் ஹிஜ்ரா, மக்கா மதீனாட மிகப்பெரிய இமாம் அந்த காலத்துல இமாம் மாலிக் அடிக்கிறதுக்கு ஒத்தருமீக்கள் அவ்வளோ பெரிய அறிவு கொடுக்கப்பட்டவங்க தான் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா. கேட்பாங்களா மதீனா வாசிகள், அயுஃப்தா வமாலிக்கும் பில் மதீனா, இமாம் மாலிக் மதீனா கொல ஃபத்வா கொடுக்கப்படுமா என்றால் ஃபத்வா கொடுக்கப்பட மாட்டாது. இஸ்திஃபாம் இன்காரி, ஃபத்வா கொடுக்கப்பட மாட்டாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இமாமாகத்தான் இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஹைபத், பார்க்கறதுக்கு நல்லா திடகாத்திரமாக, பார்க்கறதுக்கு வகாராக, நீளமான தாடி, அடர்த்தியான தாடி, சுர்மா பூசிப்பாங்க, அழகான ஒரு மனிதர், அழகான தோற்றமுடையவர், நல்லா வாட்ட சாட்டமாக இருப்பார், பார்க்கறதுக்கு வக்காரோடு இருப்பார். இப்படிப்பட்ட மனிதர்கிட்ட தான் படிக்க போறாங்க. இவருக்கு தெரியும் இந்த மனிதர்கிட்ட நேரடியா போனா கிடைக்காதுன்றதுனால அவர் என்ன செஞ்சாருண்டா, வலி அதாவது வாலி மக்கா, மக்காவுடைய கவர்னரா ஊடாக நான் போய்த்து சேர்ந்து கொள்வோம் என்று கவர்னர் ஒரு கடிதம் எடுத்தார். அந்த கடிதத்தை எடுத்து மதீனாட கவர்னர்ட்ட கொடுத்தார். மதீனாட கவர்னர் இமாம் மாலிக் ரஹிமுல்லா வீட்டுக்கிட்ட போனார். இந்த விஷயத்தை அல்லாமா யாக்கூத்துல் ஹமவி ரஹிமுல்லா முஅஜமுல் புல்தான் என்ற கிதாப்ல மிக அழகாக எழுதியிருக்கிறாங்க. இமாம் மாலிக் அந்த மாலிக் ரஹிமுல்லா அடிமை போய் சொன்ன யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறார், இமாம் மாலிக் யாருன்னு கேட்டு வர சொன்னாங்க. வெளியே வந்து அந்த பெண்மணி பார்த்தா மதீனாவுடைய கவர்னர் நிற்கிறார். சொன்னார், மதீனாட கவர்னர் வந்திருக்கிறார் போய் சொல்லுங்க. அந்த அடிமை பேத்து இமாம்கிட்ட சொன்ன மதீனாட கவர்னர் வந்திருக்கிறான்னு இமாம் மாலிக் ரஹிமுல்லா இந்த பணத்துக்கு அடிமையானவர்கள் எல்லாம் அல்ல என்றதை நிரூபிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, சரி மதீனாட கவர்னர் எந்தக்கு வந்திருக்கிறான்னு கேட்டுவாங்க. அவர் சொன்னார், நான் ஒரு மனிதரை மத்ரஸாக்கு சேர்க்கிறது வந்து ஏட பாஷையில சொல்றேன்டா, மத்ரஸாக்கு சேர்க்கிறது வந்திக்கிறேன். யார் வந்திக்கிற? ஊர் தலைவர் வந்திக்கிறேன், அல்லது இப்படி ஒத்த இன்ஃபுளுன்ஸ் கூடிய ஒருத்தர் வந்திக்கிறேன்னு நாங்க போயிட்டு சொல்ற மாதிரி சொன்னார். மதீனாட கவர்னர் வந்திக்கிறேன் சொன்னார் மாலிக் ரஹிமுல்லா. சரி, அல்லாட தீனை படிச்சு கொள்றதுக்கு இந்த இன்ஃபுளுன்ஸ் தேவையில்ல, இந்த வாசிலா வாசித்தா தேவையில்ல, நீங்க அவரை நேரடியாக அனுப்புங்கன்னு சொன்னார். இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா மாலிக் ரஹிமுல்லாக்கு முன்னால போயிட்டு நேரடியாக நிக்கிறாங்க. மாலிக் ரஹிம் மதீனாக்கு போறதுக்கு முன்னாலே பத்து வயசுல இமாம் எழுதின மாலிக் ரஹிமுல்லா எழுதின கிதாபை பாடமாக்கி முடிஞ்சு அங்க போயிட்டு மோத்தா இமாம் மாலிக்க சரளமாக வாசி ஒன்றும் பின் ஒன்றாக ஹதீஸ வாசிட்டு போனோடனே இமாம் மாலிக்குக்கே தூக்கி போட்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு மனிதரா, இப்படிப்பட்ட ஒரு மனிதர், இப்படிப்பட்ட ஒரு ஒரு வாலிபனா இவர் விடக்கூடாது சொன்னாங்க. நீ அல்லாஹ்வை பயந்துக்கோ, உன்னாட்ட ஒரு ஒரு நூறை காண்றேன், ஒரு ஒளியை காண்றேன், அந்த ஒளி உன்னுடைய பாவத்தினால அழிச்சு கொள்ளாதே என்ற செய்தியை இந்த கட்டத்துல தான் மாலிக் ரஹிமுல்லா அவங்க ஷாஃபி ரஹிமுல்லாவுக்கு சொன்னாங்க. கண்ணியமான சகோதரர்கள், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாக இருக்கும், நேரமும் இடம் கொடுக்காது. இதோடு நான் முடிச்சுக் கொள்றேன். இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா இமாம் மாலிக் ரஹிமுல்லா மௌத்தா போக்கல நூ ஹிஜ்ரி நூத்தி எழுபத்தி ஒன்பது. இமாம் ஷாஃபிக்கு அந்த டைம் இருபத்தி ஒன்பது வயசு. ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல பிறந்தவங்க நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இமாம் மாலிக் ரஹிமுல்லா மௌத்தா போறாங்க. ஷாஃபி ரஹிமுல்லா ஒரு வாலிபர், அந்த டைம் இருபத்தொன்பது வயசு, இருபத்தொன்பது வயசு வாலிபர் என்ன செஞ்சாரு? இவர் இப்ப மதீனால இருந்த அந்த அஹ்லுல் ஹிஜாஸ், அஹ்லுல் ஹிஜாஸுடைய ஃபிக்ஹ ஃபுல்லா எடுத்துட்டாரு. தலையிலுக்கு தலையிலுக்கு எடுத்துட்டாரு. இப்ப முழு ஃபிக்ஹும் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ்வோட தலையில் இருக்குது. இப்பதான் மக்காக்கு மறு திரும்பி வந்தாங்க. மக்காவுக்கு திரும்பி வந்தானே ஹாரூன் ரஷீத் மன்னர்கிட்ட ஒரு கடிதம் வந்துச்சு, இவரை யமன்ல இருக்கக்கூடிய நஜ்ரான் என்ற பகுதிக்கு கவர்னராக போடுங்கன்னு சொன்னோன்னே அந்த மனிதர் யமன் யமன்ல கவர்னராக முஸ்அப் என்ற முஸ்அப் ஜுபைரி என்றவர் அஞ்சு வருஷங்கள் நஜ்ரான் என்ற பகுதிக்கு இவர் கவர்னராக போட்டாங்க. கவர்னராக போட்டு அஞ்சு வருஷம் கடமை புரிஞ்சிட்டு அதுலேருந்து தான் முதலாவது சஃபர் போனாங்க, ஈராக்குக்கு போறாங்க. ஈராக் என்றது இல்முடைய சாம்ராஜ்யம். ஈராக்குடைய தலைநகரம் பக்தாதுல ஒரு இமாம சந்திக்கிறாங்க. அவர் தான் முஹம்மது இப்னுல் ஹசன் அஷ்-ஷைபானி. முஹம்மது இப்னுல் ஹசன் அஷ்-ஷைபானி யாருண்டா, இமாம் இமாம் அபு ஹனீஃபாட மாணவர், இமாம் அபு ஹனீஃபாட சாஹிபைன் ஒத்தர். முஹம்மது இப்னு ஹசன் ஷைபானிட்ட அவங்க அஹ்லுல் இராக்குடைய அஹ்லுல் ரஐயுடைய முழு ஃபிக்ஹையும் படிச்சு கொண்டாங்க. முழு ஃபிக்ஹும் எங்கள் அஹ்லுல் ஹிஜாஸுடைய ஃபிக்ஹ் இருக்குது, எங்களுடைய அஹ்லுல் ரஐயுடைய ஃபிக்ஹ் இருக்குது. ரெண்டு பேரும் எங்களோட மஃபாஸ் முஃப்தி ஹஸரத் அடிக்கடி சொல்லுவாங்க, ஷாஃபி ஃபிக்ஹுக்கு ஒரு பேர் சொல்லப்படும் மஜ்மஉல் பஹ்ரைன், ரெண்டு கடல்கள் ஒன்று சேரக்கூடிய இடம். ஏன் முதலாவது இமாம் தாருல் ஹிஜ்ரா அஹ்லுல் ஹிஜாஸுடைய அந்த ஃபிக்ஹையும் எடுத்து அஹ்லுல் இராக்குடைய ஃபிக்ஹையும் ரெண்டையும் ஜம்மு செஞ்சு ஒரு மதுஹப் ஒன்று உருவாக்கினாங்க, ஒரு ஃபிக்ஹ் ஒன்று அறிமுகப்படுத்தினாங்க. ரெண்டு கடலுக்கு மத்தியில இன்னொரு கடலை உருவாக்கினாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கு தான் மஜ்முல் பஹ்ரைன் என்று சொல்லப்படும். முஹம்மது பின் ஹசன் ஷைபானி அவர் மிகப்பெரிய அறிஞராக இருந்தார். பக்தாத்ல ஒரு மஸ்ஜித்ல பாடம் நடத்தி வந்தார். அவர்கிட்ட போய் கேட்டா, எனக்கு வந்து ஃபிக்ஹ் படிச்சுத்தாங்கோ. அவர் சொன்னார், எனக்கு டைம் இல்லைன்றார். கெஞ்சினாங்க, நான் சொல்றேன் நீங்க சொல்லுங்க நான் எழுதி கொள்றேன், அதுக்கும் டைம் இல்லைன்றார். அப்ப சொன்னாங்க, அவர் கடைசியில் இயலாத மட்டும் சொன்னாரு, முஹம்மது பின் ஹசன் ஷைபானி ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்க, நான் இந்த மஸ்ஜிதிலிருந்து அந்த மஸ்ஜித், நம்ம இந்த பள்ளியிலிருந்து தாய் பள்ளிக்கு போற தூரம் நடந்து, அதாவது நான் அந்த பள்ளிக்கு போவேன், ஒட்டகத்துல தான் போறேன், எனக்கு டைம் ஈக்கக்கூடிய ஒரே ஒரு நேரம் இந்த பள்ளியிலேருந்து அந்த பள்ளிக்கு போற அந்த கெப் மட்டும்தான் எனக்கு டைம் ஈக்குது. அப்ப இமாம் ஷாஃபி அந்த டைம்ல கூட அந்த மார்க்கத்தை உற்று கொடுக்கல, இல்மு உற்று கொடுக்கல. சொன்னாங்க, நீங்க இமாம் அவங்களே, நீங்க இந்த பள்ளியிலேருந்து கழுதையில போறீங்க தானே, அந்த போற நேரத்துல நீங்க ஹதீஸ்ல சொல்லுங்க, நான் நடந்த வண்ணமாக நான் எழுதி கொள்றேன் என்று சொல்லி அப்படி பெய்த்து வரக்கொள்ள எழுதினது. ஈராக்குல இருந்து வரக்கொள்ள இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா சொல்றாங்க, முஹம்மது பின் ஹசன் ஷைபானி ரஹிமஹுல்லாட்டேந்து நான் ஹமல்து ஹமல்து மின் முஹம்மது பின் ஹசன் ஷைபானி விக்ர பஈரின் அல்லது ஹம்ல பஈரின், ஒரு ஒட்டகத்தில சேர்க்கிற அளவுக்கு, ஒட்டகம் என்றா இந்த டைம்ல ஒரு கென்டனர், கென்டனர் அளவுக்கு கிதாபை சேர்க்கிற மாதிரி நான் ஒட்டகத்துல நிறைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அறி அறி அறிவுடைய பெட்டகத்தை, அறிவுடைய அந்த கிதாபுகளை நான் சேர்த்துட்டு வந்தேன். அந்த கிதாபுகளை சேர்க்கிறதுக்கு மட்டும் எனக்கு அன்ஃபக்துஹு அலா சித்தீன தீனாரன், நான் அறுபது தீனார்களை நான் இதுக்கு செலவழிச்சிக்கிறேன் என்று சொன்னாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் ஈராக்கில் இருந்து மறுவ மக்காக்கு வந்தாங்க. மறுவ கொஞ்ச காலம் ஒன்பது வருடங்கள் மக்கால இருந்து அந்த டைம் தான் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ்வோட தொடர்பு உண்டாயிடுச்சு. அதுக்கு பின்னால் மறுவ ஈராக்குக்கு போனாங்க. ஈராக்கில் தான் அவங்க முதலாவது நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல மறுவ ஈராக்குக்கு போனாங்க. அங்கத்தான் முதலாவது மதுஹப் உருவாக்கப்பட்டுச்சு. எங்களுக்கு தெரியும், ஈராக்கில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த மதுஹப் கவுலு கதீம்னு நாங்க சொல்லுவோம். அந்த மதுஹபை உருவாக்கிட்டு மறுவ மக்காக்கு வந்து கொஞ்ச நாள் கொஞ்ச சில மாதங்கள் இருந்துட்டு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மதீனாக்கு போனாங்க. மதி மிஸ்ருக்கு போனாங்க. சரி, மதீனாக்கல்ல மிஸ்ருக்கு போனாங்க. மிஸ்ர்ல நாலு வருடங்கள் அல்லது ஐந்து வருடங்கள் இருந்து மிஸ்ர்ல ஒரு ஜாமி ஒரு மஸ்ஜிதுல ஃபிக்ஹ் பாடங்கள் நடத்தினாங்க. அதுல அதிகமான விஷயங்கள் மிஸ்ர்ல இருந்த அந்த நாலு வருடத்துக்குள்ளால ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல பிறந்த இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா இருநூத்தி நாலுல வஃபாத் ஆகுறாங்க. ஐம்பத்தி நாலு வருடங்கள், ஐம்பத்தி நாலு வருஷத்துக்குள்ளால எவ்வளவு விஷயங்கள் படிக்கணுமோ அவ்வளோ விஷயங்களை படிச்சு எவ்வளவு மக்களுக்கு கொடுக்கணுமோ அவ்வளோ விஷயத்தை கொடுத்துட்டு தான் இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா இன்றைக்கு கபூர்ல உறங்கி கொண்டிருக்கிறாங்க. மிஸ்ர்ல அவருடைய மக்பரா இருக்குது. அந்த இடத்துல ஒரு மஸ்ஜிதும் கட்டப்பட்டிருக்கிறதாக பேய்த்து வந்த ஜமாத்துகளும் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, மஸ்ஜித் கட்டப்பட்டிருக்குது. அந்த மிஸ்ர்ல இருந்த அந்த ஜாமி மஸ்ஜித்ல இருந்து தான் ஒரு ஷெட்யூல் என்றே போட்டிருந்தாங்க. சுபகுக்கு பின்னால் உட்கார்ந்தா அஹ்லுல் குர்ஆன் வருவாங்க, அவங்க துலு ஷம்ஸ் உறங்காட்டி வருவாங்க. துலு ஷம்ஸ் சூரியன் உதயமாகினொன்னே அஹ்லுல் ஹதீஸ் வருவார்கள். அஹ்லுல் ஹதீஸ் வந்து அவர்களுடைய பாடம் நடக்கும், அவங்களுக்கு பாடம் நடத்துவாங்க. இந்த இர்திஃபாய் ஷம்ஸ் சூரியன் உச்சிக்கு போகும் வரைக்கும் லுஹருடைய டைம் வரங்காட்டியும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு பின்னால முதாக்கரா நதர் ஆராய்ச்சி செய்யறது, முதாக்கராக்கள் செய்யறது நடக்கும். அப்படி அதுக்கு பின்னால அஹ்லுல் அரபியா வல் அரூத் வன் நஹ் வ ஷிஅர் கவிதை புனைகர் சம்பந்தமாக அந்த அரூத் வல் கவாஃபி என்ற அந்த பாடங்கள் எங்களுக்கு தெரியும். அந்த அரபியத்துடைய அந்த மனிதர்களுக்கு அந்த மனிதர்களுக்கு டைம் கொடுத்தாங்க. எது வரைக்கும் என்றால் பகலுடைய அரைவாசி வரைக்கும் இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா சுபஹில் உட்கார்ந்தா இப்படித்தான் அவங்களோட ஷெட்யூல் பேத்து கொண்டு இருந்துச்சு. இப்படி பல சேவைகளை செஞ்சுட்டு போன ஒரு மனிதரை நாங்க ஏன் பிரஸ்தாபிக்க கூடாது? இன்றைக்கு சொல்றாங்க இமாம்கள் எந்த அளவுக்கு எழுதிக்கிறாங்கண்டா, இமாம் ஷாஃபி எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் என்றா, நாங்க எல்லாம் அசர் தொழுதோம், நாங்க எல்லாம் அசருக்கு முன்னால் உது செஞ்சோம், அசர்ல அசர் தொழுகையில எங்களுக்கு தெரியும் ஃபர்துகள் வந்து பதினேழு இருக்குது, பத்தொன்பதோ பதினேழோ எப்படியோ நாங்க செஞ்ச ஒவ்வொரு அமல் இருந்தும் இமாம் ஷாஃபிக்கு நன்மை பேத்து கொண்டிருக்கும், இமாம் ஷாஃபிக்கு நன்மை பேத்து கொண்டிருக்கும். ஏன் காரணம் என்றா, குர்ஆன் சுன்னா என்ற அந்த மிகப்பெரிய அந்த சமுத்திரத்திலிருந்து ஃபிக்ஹ் என்றதை படிச்சு தந்தவங்க இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமுல்லா இமாம் ஷாஃபியால மிச்சம் கவரப்பட்ட ஒரு மாணவர். சொல்வார், மா சல்லைத்து ஸலாத்தன் இல்லா தஅவுது ஃபீஹா லில் இமாம் ஷாஃபிஇ. நான் இமாம் ஷாஃபிக்கு துஆ செய்யாம ஒரு நாளும் என்ற தொழுகை முடிக்கிறது இல்ல.
எப்பவுமே உன் துவா செய்வேன். யஹ்யல் கத்தான் என்ற மனிதர் சொல்றார் ரஹிமஹுல்லா, நான் இமாம் ஷாஃபிக்கு நாற்பது வருடங்களாக துவா செஞ்சு வாரேன். இன்னொரு மனிதர் சொல்றார், நான் அவருடைய பேரை சொல்லி துவா செய்வேன் என்று அவருடைய மாணவர்கள் அஹ், சொல்லிக்கிற அளவுக்கு இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா மிகப்பெரிய இடத்தை பிடிச்சவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு அஹ், அவர்களுடைய பிரஸ்தாபங்கள், அவர்கள் கோர்த்த அந்த ஃபிக்ஹுடைய ஃபிக்ஹ் சம்பந்தமான அஹ், தெளிவுகளை வழங்குறதுக்கு தான் இந்த அஹ், சிரியா ஷரியா SRILANKA SHARIA COUNCIL ஊடாக இந்த அஹ், கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது.